இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் கைக்கு வரணும்னு நான் இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. இந்த பதிவு நல்லவர்களுக்காக, நன்மை சேர்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வல்லமை பொருந்தியதாக இருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் நன்மை உங்களுக்கு வந்து சேரணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகம் பலன்கள் உங்களுக்கு என்ன கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் எல்லோருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. உள்ளத்தால் எப்பொழுதும் எல்லோரையும் நல்ல ஒரு மனதோடு பார்க்கக்கூடியவர்கள். யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் தப்பாக எடை போடவே மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு நன்மை இருக்குது, குறையில்லாத மனுஷங்க யார், எல்லாமே நன்மை தான் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு எல்லாருடனும் பழகக்கூடியவர்கள் கடகராசி. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது தனக்குள்ளேயே வைத்து அடக்கக்கூடியவர்கள் கடகராசி தான். வெளியே அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள். கடகராசிக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் வெளிப்படுத்த முடியாமல் இது நாள் வரையிலும் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அவங்களா தான் இருக்குங்க. அவங்கக்கிட்ட தெரியாத விஷயம்னே எதுவுமே இருக்காது. ஆனால் ஆளை பார்த்தா எதுவுமே தெரியாத ஒரு அப்ராணி போல் இருப்பாங்க. எல்லா வேலைகளும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண மாட்டாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் ஒரு அமைதியான சொரூபமாக இருக்கக்கூடியவர்கள் கடகராசி. அதே போல் ஏதாவது ஒரு வேலைன்னு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா அந்த வேலையை முடிக்கும் வரையும் வேறு எந்த சிந்தனையும் இருக்காதுங்க. முழு முயற்சியோடு அனைத்து வேலையும் செய்வாங்க. அதுவும் இந்த குடும்பத்திற்காக செய்யக்கூடிய கடகராசியாக இருக்கிறவங்க அந்த குடும்பத்தில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையும் சரியாக இருக்கணும், யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இவங்க எல்லா பிரச்சனையும் தலையில் இழுத்து போட்டுக்கிட்டு இன்னைய வரைக்கும் ஒரு கஷ்ட நிலைக்கு போகிறதுக்கு காரணம் இவங்க தான். ஏன்னா ஒரு சில பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்துக்கிட்டாலே இவங்களுக்கு கஷ்டம் கிடையாதுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் பார்த்துக்கிறேன்ற எண்ணத்தோடு அவர்களுக்கு நன்மை செய்வதாக நினைத்து இவங்களுக்கு இவங்க தீமை செஞ்சுக்கிறாங்க. பல இடங்களில் கெட்ட பேரும் வாங்கிக்குவாங்க. நல்லது நினச்சி செஞ்சு அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு அவமானங்களும் ஏற்பட்டிருக்கும். அந்த டைம்ல இவங்க எப்படி மன உளைச்சல் ஆவாங்க, நான் நல்லது தானே நினச்சேன் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் ஏற்பட்டாலும் மறுபடியும் அதே தவறை தான் செய்வாங்க. விட்டு கொடுக்க மனசே வராது. யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரம் இவங்க யாரையும் விட்டு வெளியவும் வர மாட்டாங்க. அதே போல் இவங்க முயற்சி எல்லாம் இது நாள் வரைக்கும் பலிக்காததுக்கு காரணமும் இருக்குதுங்க. நிறைய நீங்கள் சிந்திச்சு பாருங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்களான்னு யோசிச்சு பாருங்க. இந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சியில் எப்பயுமே அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்காது. நீங்கள் வளரக்கூடாதுன்னு தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
எங்கே வளர்ந்து பெரிய ஆள் ஆயிடுவீங்களோன்னு ஒரு பதட்டமும் இருக்கும் சில சமயம். வளர விடாமல் இருக்க என்னெல்லாம் செய்யணுமோ ஒரு சிலர் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் மறைமுகமாக செய்து நீங்கள் அதில் நிறைய சிக்கல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய சூழ்ச்சிகளை சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் சூழ்ச்சி பண்ணி உங்களை வந்து செயல்பட விடாமல் தடுத்திருப்பாங்க. அந்த இடத்துலலாம் புரியாது என்ன செய்கிறாங்க, என்ன நடக்குது, நான் எந்த இடத்துல இருக்கன்ற புரிதலே இல்லாத அளவிற்கு நீங்கள் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை நீங்கள் வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் சில விஷயங்களை நீங்கள் வெளியே சொல்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் வெளியே சொன்னாதான் நீங்கள் பிரச்சனையில் தான் இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கும் வலிகள் இருக்குன்னு நீங்கள் என்றைக்கு சொல்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு பிரச்சனை போகிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வாழ்க்கையில் சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னே நிறைய பேர் உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யாருன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த நேரத்துக்கு. எதனால் எனக்கு பிரச்சனை, யாரால் பிரச்சனைன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிந்தாலும் தெரியாதது போலே சில இடங்களில் அமைதி காக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உங்களுக்கு பிரச்சனையே. பிரச்சனை என்னன்னு தெரியுதா, உடனடியாக அதற்கு தீர்வு காண்பதற்கு நல்லது. சிலரை விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். ஏன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு எந்த இறைவனும் யாருக்கும் சொன்னது கிடையாது. நாம தான் புத்திசாலித்தனமாக சில வேலைகளை செய்து பக்குவம் அடைஞ்சிக்கணும். இப்படிப்பட்ட கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரகங்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. குரு உங்களுக்கு அதை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ ஆன்மீக சுற்றுலாலாம் நிறைய போகக்கூடிய வாய்ப்பு சில கடகராசிக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த பகைகள் நீங்குவதற்கான காலகட்டமும் இந்த காலகட்டங்க. தொழில் போட்டி அதிகமாக இருக்கும், தொழில் எதிரிகள் அதிகமாக இருக்கும். வேலையை உங்களுக்கு முழுமையாக செய்ய முடியாமல் சித்திரவதை கொடுத்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இப்போ வந்து உங்களை விட்டு விலகி எளிமையாக உங்களுடன் வந்து பழகக்கூடியவர்களாக ஒன்று மாறணும், இல்லைன்னா பிரியக்கூடியவர்களாக போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு மாற்றம் தன்னாலே குரு பகவான் மூலமாக ஏற்படுதுங்க. அதே போல் செலவுகள் வருவதற்கான காலகட்டமும் அதிகமாக இருக்குங்க. குரு அப்படி வந்து உங்களுக்கு செலவை ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு விதத்தில் செலவு இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது வருமானத்திற்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வருமானத்துக்குள்ளே நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ரொம்ப கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா இப்போ நினைக்கக்கூடிய அனைத்துமே பெற்றுடணுன்ற எண்ணம்லாம் வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சில விஷயங்களை நம் கையிலே பத்திரமாக வச்சுக்கிட்டாலே பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு குரு அற்புதமாக இருக்காருங்க. அதே போல் திருமணம் யோகத்தையும் கொடுக்குறாருங்க. திருமண பாக்கியம் இப்போ உங்களுக்கு இருக்குது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை. நான் வந்து ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டே இருக்கோங்க, இன்னும் திருமணமாகி ஆண்டுகள் போய்கிட்டே இருக்குது, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்குறார். என்ன செலவுகள் தான் உங்களுக்கு இதெல்லாம் வந்து செலவாகக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, இருந்தாலும் கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்தாங்க. அதிகமாக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய வந்து ஊர் பயணங்கள் அதிகமாக போவீங்க. அது ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் எங்கேயா போகிறது வர்றது, இல்லை வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வேலை வாய்ப்பை தேடி போகிறது, அதை மாதிரியான வாய்ப்பையும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார். ஆக மொத்தம் இந்த வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. அதிகப்படியான செலவை குரு பகவான் கொடுக்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு விரக்தி ஏற்படாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா, குரு பகவானுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. வியாழக்கிழமையில் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு வீட்டில் இருந்து கூட ஏற்றலாங்க. இல்லை நான் வெளியே போகிறேன், கோவிலுக்கு போகிறேன்னா தாராளமாக போகலாம். அந்த வியாழக்கிழமையில் தீபம் போட்டுட்டு வாங்க. கூடிய விரைவில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய விரயங்கள் உங்களுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. அதனால் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் இருந்து வந்தது இல்லையா, பூர்வீக சொத்துல பிரச்சனைகளில் சண்டை சச்சரவு, அண்ணன் தம்பி உறவுகளில் பிரச்சனை, தந்தை வழி உறவுகளால் பிரச்சனையெல்லாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் நீங்கிறதுக்கான காலகட்டம் இருந்தாங்க. இயல்பாக குறைஞ்சிருவாங்க. இல்லை உங்களுடன் அவங்களும் அனுசரித்து சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டத்திற்கு சூரிய பகவான் உங்களை கொண்டுட்டு போகிறார். அதனால் பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. இப்போ ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள், அதற்கான பலன் நல்ல பலனாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் செய்யும் வேலையில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்குதுங்க. ஏன்னா சூரியன் சரியாக இருந்தால்தான் உங்களுக்கான மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயரும். அப்போ இப்போ வந்து உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால இயல்பாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்குறவங்க கூட ஓரளவுக்கு மரியாதை கொடுத்து மதிப்போடு உங்களை நடத்தக்கூடிய காலகட்டமாக மாறிடும். இதுக்கு காரணம் சூரிய பகவான். அதே போல் குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்குது. முடிந்தால் ஒரு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பிரச்சனைகளை வந்து நீங்கள் குலதெய்வத்திடம் ஒப்படைச்சிங்கன்னா அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். அதனால் முடிந்த வரையிலும் குலதெய்வம் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுற காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு சிறப்பு. அதே போல் மற்ற தெய்வங்களையும் உங்களுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வேண்டுதல் வைத்த தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் நடத்துனீங்கன்னா அனைத்துமே சிறப்பு மிக்கதாக மாற்றி தருதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாருங்க. புதன் பகவானும் சிறப்பு மிக்கவராக இருக்கார்.
யோசனை பண்ணி செய்யுங்க. எது வேணாலும் பேசலாம், எது வேணாலும் செய்யலான்ற எண்ணத்திற்கு இப்போ புதன் பகவான் உங்களை கொண்டுட்டு வராரு. சிந்தித்து செயல்பட்டால் அனைத்தும் வெற்றிங்க. ஏன்னா சில நேரங்களில் உங்களுக்கு புரியவே புரியாது, என்ன செய்யறது எப்படி பண்ணுறதுன்னு புரிதல் இல்லாமல் சில தவறுகள் நடந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆலோசனை பண்ணுவீங்க. எதை செய்தால் எது வெற்றின்ற அளவுக்கு தெளிவு கிடைக்கும். கரெக்டாக பண்ணிடுவீங்க. முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, தெளிவாக சிந்தனையை கொடுப்பதற்கு புதன் பகவான் ரெடி ஆயிட்டாருன்னும் பொழுது நீங்கள் வந்து அதற்கு தகுந்தால் போல் நீங்களும் உங்களை மாற்றிக்கணும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் திருப்பி திருப்பி படிச்சீங்கன்னா மனப்பாடம் ஆகிடும். உங்களுக்கு எந்த பயமும் இல்லைங்க. புதன் பகவான் கல்வியில் உங்களுக்கு சிறந்த ஒரு அமைப்பாக மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை எல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு புதன் பகவான் மூலம் கிடைக்குது. இந்த காலமானது உங்களுக்கு நல்ல நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஒன்றே ஒன்று தாங்க, உங்கள் ராசிநாதன் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். சந்திர பகவான் ஏதோ ஒரு விதத்தில் டென்ஷனாக இருக்க மாதிரியோ எதையோ இழந்ததை போலவோ உங்களுக்கு ஒரு எண்ணத்தையும் பிரம்மத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு சந்திர பகவான் இருக்கார். ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து ராசிநாதன் சப்போர்ட்டில் இருந்தால் தாங்க மற்ற கிரகங்களும் உங்களுக்கு முழுமையான பலனாக கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் கொஞ்சம் உங்களுக்கு தளர்வாக இருக்கார். ஒரு உங்களுக்கு தூக்கி விடக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அப்போ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நினச்சிக்கலாம். அப்போ நீங்கள் மன சங்கடங்கள் வராமல் இருப்பதற்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கணும். மனசை போட்டு அலைப்பாய விடக்கூடாது. நான் எப்படி செலவு பண்ணணும், எதை வாங்கணும், எது வாங்கக்கூடாதுங்கிற தெளிவு உங்களுக்கு இருக்கணும். அதே போல் பேசும்பொழுது கவனமாக பேசணும். மற்றவர்கள் உங்களை ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை திருப்பி திருப்பி யோசிக்காதீங்க. அது எதுவாக வேணா இருக்கட்டும், அதை அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டு நம்ம வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னா இந்த வேலையானது சரியான அமைப்பை நம்ம கொடுத்துரும். நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு அந்த பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு முழுமை பெறாது, தவறாக போயிடும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு வெற்றிக்காக நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்க ஆளுங்க. ஒரு வெற்றி நமக்கு கிடைக்காதான் கடகராசிக்காரர்கள் எத்தனை ஆண்டுகளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு வருதுன்னா அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அதனால் இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது மனோ தைரியத்தை உங்களுக்கு உடைக்கிறார். மனசுக்குள்ளே தைரியம் இல்லாமல் உங்களை ஆக்குறாரு. பயப்படாதீங்க. மனசோர்வு கொடுப்பார். உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரியான ஒரு எண்ணங்கள் கொடுப்பார். யாராவது ஏதாவது நம்மளை சொல்லிக்கிட்டே இருக்கா மாதிரியான ஒரு பிரச்சனை, டென்ஷன் அதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் ராசிநாதன் இருக்கார். கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் எதை செய்தாலும் ஆராய்ந்து செய்யறது ரொம்ப நல்லதுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி அது சரியாக தவறான்னு செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. அதே போல் யார் எது சொன்னாலும் அதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு செய்யாதீங்க. அதில் என்ன சரி என்ன தவறு, நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிக்கணும்.
எந்த கதை எது சொன்னாலும் உடனடியாக அதில் இறங்கும் பொழுது நீங்கள் தேவையில்லாத பண விரயம் வீணாகும். ஃபஸ்ட்டு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். தோல்வின்னு ஒன்று வந்தால் மனசு ரொம்ப கஷ்டப்படும். மற்றவங்க முன்னாடி கேள்விக்குறியாக நம்ம நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மற்றவங்க நமக்கு எதுவும் செய்ய போகிறது கிடையாது, தூக்கிட்டு வந்து எதுவும் தரமாட்டாங்க. ஒரு பிரச்சனைனா எதுவும் ஹெல்ப்பு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை பழிவாங்குவதற்கோ நம்மளை அவமானப்படுத்துவதற்கோ அலைய வைப்பதற்கோ அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம முன்னேற விடாமல் இருக்கணும்னாலே அவங்க சொல்கிற வார்த்தைகளாலே நம்ம முன்னேற முடியாது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனத்தோடு இருங்க. எல்லாரிடமும் இயல்பாக இருக்காதீங்க. ஓரளவுக்கு யார் சரி யார் தப்புங்கிறத புரிதலோடு இருங்க. ஏன்னா வளர்ச்சி அடையக்கூடிய காலத்தில் இருக்கிறதுனால இந்த சில விஷயங்களை நாம் கடைப்பிடிச்சு தாங்க ஆகணும். எந்ததுக்கும் எடுத்தன் கவுத்தன்னு நீங்கள் வந்து இறங்கக்கூடாது. அதே போலே புதிய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்கிது, புதிய நட்புகள் நம்மை தேடி வருதுன்னா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்கள். அவங்க யார், எப்படிப்பட்ட ஆட்கள், எங்கேருந்து வராங்க, அப்போ அவங்களோட குணம் என்ன தெரிந்து அதன் பிறகு நீங்கள் பழகுனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. அவர்கள் மூலமாக நிறைய நன்மைகளே நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து அவசரப்பட்டு ஒரு நட்பை உருவாக்கி அவங்க உங்களுக்கு பகையாக மாறும்பொழுது அதுவும் உங்களுக்கு மன வலிமையை தான் கொடுக்கும். மனசில் ரொம்ப வலியை கொடுத்துரும். அதனால் பார்த்துக்கோங்க, சில விஷயங்களை கண்ணும் கருத்துமா இருங்க. அதே போல் எந்த செயல் செய்தாலும் மற்றவர்களுடன் சொல்வதை ஃபஸ்ட்டு நிறுத்திருங்க. நான் இந்த வேலைக்கு போகிறேன், இது பண்ண போகிறேன், இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், இதை கொடுக்க போகிறேன், அதை கடன் அடைச்சிட்டேன், எந்த கதையும் வெளியே சொல்லாதீங்க. குடும்ப ரகசியம் ரகசியமாகவே இருக்கட்டும். அதுதாங்க நமக்கும் ஒரு மரியாதை. சில விஷயங்களை நாம் வெளியே சொல்லாமல் இருப்பது தான் நமக்கு மரியாதை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் உங்களுக்கு அதே போல் நல்ல இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணவரவு யோகத்தை கொடுக்குறாருங்க. திடீர் பணவரவாக இருக்கலாம், திடீர் நட்பாக இருக்கலாம், திடீர் உறவுகள் ஏதோ ஒன்று உங்ககிட்ட டக்கு டக்குன்னு வரும். ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு வரும். அதே போல் ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய சூழ்நிலை திடீர்னு கிளம்புங்க. எதுவும் பிளானிங்கே இருக்காது, பிளான் பண்ணால் நடக்காது. ஆனால் உடனடியாக ஒரே நாள்லேயோ ஒரு அரை மணி நேரத்துலேயே கிளம்பி நீங்கள் மட்டும் ஊர் பயணம் கிளம்புவீங்க. அதெல்லாம் அமையக்கூடிய அம்சத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. அதே போல் உங்கள் முகத்தில் எப்பொழுதும் ஒரு புன்னகை இருக்கக்கூடிய அம்சத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் கடகராசிக்கு தராரு. இது எத்தனை பேருக்கு சூட்டாக போகுதுன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா சுக்கிரன் பொது பலனில் பார்க்கும் பொழுது 90% அப்படித்தான் இருக்குது. பொதுவாக பார்க்கும் பொழுது கடகராசிக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் ஒரு புன்னகையும் கொடுக்குறார். இது எத்தனை பேருக்கெல்லாம் சரியாக இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வரும்பொழுது அதை நீங்கள் இயல்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்திற்கு வந்துருங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பேசுகிறீங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்கன்னா இது நாள் வரைக்கும் அது சண்டையாக தான் போயிருக்கும்.
பெரிய விஷயமாக்கியிருப்பீங்க. சாதாரண ஒரு விஷயம் கூட பெரிய இஷ்யூவாகி சண்டையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு மன உளைச்சல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நல்லா இருக்கும், சுமூகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், தெளிவு ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் உங்களுடன் அனுசரித்து போவாங்க. குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு கௌரவம் மரியாதை கிடைக்கும். இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்கன்னு அந்த மிஸ்ஸு சொன்னாலே போதும் இல்லையா? நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த நிமிஷம் உங்களுக்கு அவ்வளோ பாராட்டு மழையாக கொட்டின மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, அம்பாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதுங்க. எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா இறைவன் மீது நம்பிக்கையை வைத்து இறை சிந்தனையோடு கோவில்களுக்கெல்லாம் போங்க. எங்கே வேணாலும் போங்க கோயிலுக்கு. அதுவும் அம்பாள் கோவிலுக்கெல்லாம் போகும்பொழுது சிறப்பு மிக்கவர்களாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம இன்றைக்கி நிறைவாக இருக்கோம், ஒரு குட் வைப்ரேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அந்த ஏன்னா உள்ளுக்குள்ளேயே நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து கஷ்டங்களையோ கசப்புகளையோ சுமந்துக்கிட்டு இருக்கும் பொழுது வேதனையாக இருந்திருக்கும். இப்போ அப்படியே மாற்றி அமையக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலாக தான் இருக்கும். ஆனால் கோவிலுக்கு போய் நம்ம தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் இறை மீது நம்பிக்கையோடு அம்பாள் மீது நம்பிக்கையோடு நம்ம செயல்பட்டால் அந்த இடத்துல உங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களும் கிடைக்குங்க. இதுதாங்க உண்மை. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது. இதை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா இந்த அமைப்பானது உங்களுக்கு வரக்கூடிய காலங்களுக்கு வெற்றி காலமாக அமையுதுங்க.